அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. ஒரு சின்ன வேண்டுகோள், எனது வீடியோக்கு யூஸாக இருக்கும் கமெண்ட் மட்டும் போடுறீங்க. அனைவரும் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க, எனது வீடியோக்கு யூஸாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்போதுமே எனது வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன், லைக் பண்ணிவிடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பரான இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து சூப்பரான பூரி அட்டகாசமாக இருந்துச்சு. அதுக்கு வந்து ரெசிபி வந்து கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு மசாலா மசியல் தான் செய்ய போகிறேன். செய்முறை வந்து குயிக்காக இருக்கும், பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன், அதில் குக்கர் வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ஒவ்வொரு நைட்டு ஊற வச்சுட்டு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இதில் கருப்பு கொண்டக்கடலையோ நான் வந்து வெள்ளை கொண்டக்கடலை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 2 உருளைக்கிழங்கு, 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, 1 வெங்காயம் போட்டுட்டு நம்ம வந்து இதுக்குள்ள மசாலா வந்து மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், வறுத்து அரைத்த மல்லி, மிளகா, மிளகு, ஜீரகம், கசகசா, பட்டை இதெல்லாம் கொடுத்து வறுத்து அரைத்த அந்த மசாலா வந்து 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லி வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து விசில் வந்து ஒரு 4 விசில் வரட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ப்ரெஷர்லாம் போனோன்னே திறந்து பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணி சின்ன கடாய் வச்சுருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிப்பு கொடுத்துட்டு இப்போ கருவேப்பிள்ளையும் போட்டு இந்த தாளிப்பை கொடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது மசிச்சு எடுக்கணும், ஒன்றும் பாதியமாக மசிக்கணும். இப்போ வந்து மசிச்சுட்டு இப்போ தாளிப்பையும் கொடுத்துருவோம். சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். அருமையான ரெசிபி இது. நல்லா மசிச்சு விட்டுடுவோம். மசிச்சு விட்டுட்டு இப்போ வந்து தாளிப்பையும் இதோட கொடுத்துருவோம். ஒவ்வொன்றா வந்து நம்ம வந்து ரெசிபி செய்யும் போது ஒவ்வொரு டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்குங்க. அருமையாக இருக்கும், அட்டகாசமாகவும் இருக்கும். இது ஒவ்வொரு மாதிரி வந்து இந்த கொண்டக்கடலை வைத்து ஒவ்வொரு மசாலா செய்யலாம் நம்ம. இது மாதிரி சன்னா மசாலா செய்யலாம். அந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம வந்து நிறையா வந்து ரெசிபி செய்யலாம் நம்ம. இது குயிக்காக செய்திடலாம். பூரி ஒரு பக்கம் செய்துட்டு நம்ம காலை டிஃபன் வந்து குயிக்காக ரெடி பண்ணணுன்னா அப்படி செய்திடலாம். எல்லாமே ஒன்றா குக்கரில் போட்டுட்டு நம்ம வெந்துடும். நல்லா மசிச்சு விட்டுட்டு தாளிப்பை கொடுத்துட்டு ஒரு கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பராக இருக்கும், அருமையான ரெசிபி. உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை மசியல் மசாலா ரெடி ஆகிடுச்சி. பூரியும் ரெடி ஆகிடுச்சிங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம்.